அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது அன்னாபிஷேகத்தின் சிறப்பு பற்றி. உணவின்றி உயிரில்லை, உயிரின்றி உலகில்லை. அன்னம் என்னும் உணவே அனைத்திற்கும் ஆதாரமாக உள்ளது. அதனால்தான் வேதங்கள் அன்னத்தை மிகவும் போற்றுகின்றன. அன்னம் ந நிந்தியாத் தத்விரதம், அன்னம் பகுகுர்வீத தத்விரதம் என்கிறது. சிவபெருமானே அகமன்னம் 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 என்கிறார். அன்னமே இறை வடிவம். சிவபெருமானே அன்னத்தின் வடிவத்தில் இருக்கிறார். அன்னமே நானாக இருக்கிறேன் என்று வேதநாயகனான சிவபெருமான் கூறுவதாக வேதங்கள் விளக்குகின்றன. இல்லை என்று சொல்லத் தெரியாத தயாபரனாக கயிலையில் வீற்றிருக்கும் சிவபெருமான் சந்திரனின் சாபத்தை போக்கி அருள் செய்ததோடு மட்டுமல்லாது ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் 16 கலைகளுடன் முழுமையான ஒளியுடன் பிரகாசிக்க அருள் புரிந்த நாளையே சைவ ஆகமங்கள் அன்னாபிஷேக தினமாக போற்றுகின்றன. பஞ்சபூதங்களின் வடிவாக விளங்கும் சிவபெருமானுக்கு பஞ்சபூதங்களின் துணையோடு விளைந்த அன்னத்தை இந்த நன்னாளிலே அபிஷேகம் செய்து பூசிப்பதே அன்னாபிஷேகமாகும். இன்று அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட சாதம் பின்னர் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த சாதத்தை உண்டால் நோய் நொடி அணுகாது என்பது சான்றோர் வாக்கு. நல்ல உணவு உண்டு உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டியது அவசியம் என்கிறது நமது சனாதன தர்மம். திருமூலர், விவேகானந்தர் போன்றோர் உடம்பின் முக்கியத்துவத்தை பற்றி அதை பேண வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட விஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பது திருமூலரின் திருமந்திரம். உடல் வலிமை குன்றினால் மெஞ்ஞானம் கிட்டாது என்று அறை கூவுகிறார் திருமூலர். ஆகவே இன்று அனைவரும் சிவன் கோவிலுக்குச் சென்று அன்னாபிஷேகத்திலே பங்கு பெற்று பிரசாதத்தை வாங்கி உண்டு இறைவனின் அருளாசியால் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் பெறுவோமாக.
ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.